வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரும்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, பராமரிப்பு பணிகள் காரணமாக சில நேரங்களில் சில ரயில்கள் ரத்து செய்யப்படுவது வழக்கமாகவும் வாடிக்கையாகவும் இருக்கக்கூடிய ஒரு செயல்தான். ஆனால் ஏப்ரல் மாதத்தில் ரத்து செய்யப்படக்கூடிய ரயில்களின் பட்டியல் இப்போது வெளியாகி இருக்கிறது. அதுவும் இரண்டு முக்கியமான எக்ஸ்பிரஸ் ரயில்கள். இந்த ரயில்கள் சில நாட்களுக்கு முன்பு தான் ஜூன் மாதம் வரைக்கும் நீட்டிக்கப்படும் அப்படின்னு ரயில்வேவால் அறிவிக்கப்பட்ட ரயில்கள். ஆனால் ஏப்ரல் மாதத்தின் துவக்கம் வரைக்குமே இயக்கப்படும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கிறது ரயில்வே நிர்வாகம். ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் தான் இந்த ரத்து அப்படிங்கிறது இருக்கிறது. நிச்சயமாக என்ன அப்படின்னா, இந்த ஏப்ரல் மாதத்தில் ரத்து செய்யப்படுறது தான் கொஞ்சம் கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏப்ரல், மே, ஜூன் இந்த மாதங்கள் அப்படிங்கிறது கோடை விடுமுறையை கொண்டாடுவதற்காக அந்த முழு பரீட்சை லீவுன்னு சொல்லுவாங்க. அந்த நேரங்களில் குழந்தைகளின் விடுமுறைக்காக ஊருக்கு செல்பவர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் ஏன் ரத்து செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குழப்பம் அப்படிங்கிறது மக்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கிறது. அது எந்தெந்த ரயில் என்னென்னைக்கு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற டீட்டெயிலை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படி நம்ம பார்க்க போகிற முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது பன்னெண்டு நாகர்கோவிலிருந்து தாம்பரம் வரைக்குமே இயங்கக்கூடிய வாராந்திர சிறப்பு ரயில். இந்த ரயிலானது நைட்டு பதினொன்று பதினஞ்சு மணிக்கு நாகர்கோவிலிருந்து கிளம்பும். இந்த ரயில் ஏப்ரல் மாதத்தில் பதிமூணு, இருபது, இருபத்தி ஏழு ஆகிய மூன்று நாட்கள் ஏற்கனவே ஓடும்னு அறிவித்த அந்த தேதிகளில் ரத்து செய்யப்படுகிறது அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதற்கடுத்து மே மாதத்தில் நாலு, பதினொன்று, பதினெட்டு, இருபத்தி அஞ்சு ஆகிய நான்கு வாரங்களும் இந்த ரயில் ரத்து செய்யப்படுகிறது. ஜூன் மாதத்தில் ஒன்று, எட்டு, பதினஞ்சு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஒம்பது ஆகிய ஐந்து நாட்கள் இந்த ரயில் ரத்து செய்யப்படுகிறது. ஏன்னா இந்த தேதி வரைக்கும் தான் இயங்கும்னு அறிவிச்சிருந்தாங்க. அப்போ என்ன அப்படின்னா, ஏப்ரல் மாதம் வரைக்கும் தான் அந்த ட்ரெயின் போகும், அதுக்கடுத்து ரத்து செய்யப்படுகிறது அப்படின்னா இந்த சிறப்பு ரயிலை கேன்சல் பண்ணுறாங்களா அப்படிங்கிற ஒரு குழப்பம் அப்படிங்கிறது இருக்கிறது. ஜூன் மாதத்துக்கு அப்புறம் தான் தெரியும் நிச்சயமாக இந்த ரயில் ஓடுமா ஓடாதா அப்படிங்கிறது. ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது பதினொன்று அப்படிங்கிற நம்பரில் தாம்பரத்திலிருந்து மத்தியானம் மூணு முப்பதுக்கு கிளம்பி நாகர்கோவில் செல்லக்கூடிய இந்த ரயிலானது ஏப்ரல் பதினாலு, இருபத்தி ஒன்று, இருபத்தெட்டு ஆகிய தேதிகள்லையும், மே அஞ்சு, பன்னெண்டு, பத்தொம்போது, இருபத்தஞ்சு ஆகிய நான்கு வாரங்களும், ஜூன் மாதம் ரெண்டு, ஒம்பது, பதினாறு, இருபத்தி மூணு, முப்பது ஆகிய தேதிகள்லையும் ரத்து செய்யப்படுகிறது. இந்த தேதிகளில் நீங்கள் புக் பண்ணியிருந்தால் அது கேன்சல் அப்படிங்கிறது உங்களுக்கு மெசேஜ் வந்துடும். ஒருவேளை அன்று சர்வில் இந்த ட்ரெயினில் பயணிக்கலாம்னு நினச்சிருந்தால் மாற்று ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டியது அவசியம். அதே மாதிரி செங்கோட்டை வழியாக ஏசி எக்ஸ்பிரஸ் ரொம்ப நாளாகவே இயங்கிக்கிட்டு இருக்கு. அந்த ரயில் நிரந்தரமாக்கணும்னு வேண்டுகோளும் இருக்கிறது. ஆனால் இடி விழுந்த மாதிரி அந்த ரயிலும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது முப்பத்தி அஞ்சு தாம்பரத்திலிருந்து செங்கோட்டை வழியாக கொச்சுவேலி செல்லக்கூடிய முற்றிலும் முன்பதிவு செய்யப்பட்ட ஏசி எக்ஸ்பிரஸ் ரயில் தாம்பரத்திலிருந்து நைட்டு ஏழு முப்பது மணிக்கு வாரந்தோறும் கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது ஏப்ரல் பதினொன்று, பதினெட்டு, இருபத்தஞ்சு ஆகிய மூன்று வாரங்களும், மே ரெண்டு, ஒம்பது, பதினாறு, இருபத்தி மூணு, முப்பது ஆகிய ஐந்து வாரங்களும், ஜூன் மாதம் ஆறு, பதிமூணு, இருபது மற்றும் இருபத்தி ஏழு ஆகிய நான்கு வாரங்களும் ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அதே மாதிரி ரிட்டர்ன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது முப்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பரில் கொச்சுவேலியிலிருந்து அதிகாலை மூணு இருபத்தஞ்சுக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது ஏப்ரல் பதிமூணு, இருபது, இருபத்தி ஏழு ஆகிய மூன்று வாரங்களும், மே மாதம் நாலு, பதினொன்று, பதினெட்டு, இருபத்தஞ்சு ஆகிய நான்கு வாரங்களும், ஜூன் மாதம் ஒன்று, எட்டு, பதினஞ்சு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஒம்பது ஆகிய ஐந்து வாரங்களும் முழுமையாக ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு இருக்கிறது. மாற்று ஏற்பாடுகளை செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.